பொட்டி வண்டி கட்டி வாரம் பொண்ணு தாலி கொண்டு வாரம் கட்டிக்கிட்டா போதும் மடி தங்கோரத்தினமே பொண்ண கல்யாணம் தான் செய்ய போற பொண்ணு ரத்தினமே.
போடு பொட்டி வண்டியும் வேண்டாமுங்க, பொண்ணு தலையும் வேண்டாமுங்க, மஞ்ச தாலி ஒண்ணு போதும் வாசமச்சானே, உங்களை மனங்குளிர பாத்துக்குவேனே சமச்சானே.
அடியே ஆக்க வேண்டாம் அறுக்க வேண்டாம் அடுப்பங்கரையும் போக வேண்டாம், அழகிருந்தா போதும் அடி தங்கோரத்தினமே, உனக்கு வெள்ளி விழா நான் எடுப்பே பொன்னோரத்தினமே.
அதெல்லாம் நிறைய இருக்கு.
ஆக்கிடுவேன், அடுப்பங்கரையும் போகிடுவேன், அழகிருக்கு போது மங்கோ ஆசம் மச்சானே, எனக்கு ஆண்டு விழா நீங்க எடுங்க நேசம் மச்சானே.
அடியே கூட்ட வேணாம் பெருக்க வேணாம் கூட மரமும் எடுக்க வேணாம் குணம் இருந்தா போதும் அடி தங்கோரத்தினமே உன்ன குழந்தையாட்டம் பார்த்துக்குவே பொன்னோரத்தினமே.
அருமையா இருக்கு. போடு கூட்டிடுவேன் பெருக்கிடுவேன் கூட மரமும் எடுத்திடுவேன், குணம் இருக்கு போதுமாங்கோ ஆசமச்சானே, எனக்கு குண்டு மல்லி வாங்கி வாங்க நேசமச்சானே.
ஏன் அடியே மாட்டு வண்டியும் பூட்டிக்கிட்டு மாப்பிள்ளையும் கொட்டிக்கிட்டு ஆட்டு வழி ஓரவாளே ரங்கோரத்தினமே, உன்னான் காசு மாலை பத்து அடி பொன்னோரத்தினமே.
போடு செட்டி வாழைய ஊருல லக்ஷ்மியத்த ஊருல கும்மி பார்க்க வந்தீங்களா ஆசை மச்சானே, நீங்க ஆடி வந்தா போதுமுங்க நேசம் மச்சானே.
அடியே 60 ஏக்கரா தோப்பு இருக்கு, அடி கரும் வாங்கியாச்சு, அதுக்கு மேல என்ன வேணும் தங்கோரத்தினமே, என்ன அப்படியே ஏத்துக்கடி பொன்னரத்தினமே.
யாரது வேண்டாம். போடு 60 ஏக்கர் தோப்பும் வேண்டாம், அடிக்காருந்தானும் வேண்டாம், கும்மியாட்டம் தெரிஞ்சிருந்தா ஆசமச்சானே, உங்களை அப்படியே ஏத்துக்குவேனே சமச்சானே.
அடியே 30 பூமி இருக்கு, பெரிய வீடுதான் இருக்கு, RX bike இருக்குடி ரங்கோரத்தினமே, என்ன மனம் போல ஏத்துக்கடி பொன்னோரத்தினமே.
அதெல்லாம் வேண்டாம். போடு 30 ஏக்கரா தோப்பு வேண்டாம், 3 மாடி வீடு வேண்டாம், கோயம்புத்தூர் மாப்பிள்ள போதும் ஆசை மச்சானே, அப்படியே ஏத்துக்கங்க நேசம் மச்சானே.
அடியே மச்சா கக்கா வல்லழகி முத்து முத்து சொல்லழகி சீமையிலே பேரழகி தங்கோரத்தினமே, நீயும் திருச்சி வந்தா போதும் அடி பொன்னரத்தினமே.
தெரிஞ்சுக்கோங்க. போடு காசுக்காக ஆசைப்பட்டு கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு கஷ்டப்படுத்த கூடாதுங்கோ ஆசமச்சானே, நீங்க கண்ணியமா இருக்கணுங்கோ நேசமச்சானே.
அடியே செட்டி வளைய ஒரு புள்ள ஆட்டம் பார்க்க வந்தவளே, ஆட்டத்தில ரேஞ்ச மலர் ரங்கோரத்தினமே, உந்தன் அழகான இல்லடி பொன்னோரத்தினமே.
கொடை வீரவாண்டி கோட்டையில மயிரிட்ட நேரத்துல கொலுசு சத்தம் கேட்டுச்சாங்க ஆசை மச்சானே, அது யாருன்னு தெரியுமாங்கோ நேச மச்சானே.
ஆமா ஆமா. பாண்டி கோட்டையில்ல கொழுது சத்தம் கேட்க இல்ல எட்டி நானும் பார்த்தேன் நடி தங்கோர தினமே, அந்த அழகு பொண்ணு நீ தாண்டி பொண்ணு தினமே.
ஈரோட்டுல மஞ்சள் வாங்கி காஞ்சியில பட்டு எடுத்து கட்டாயம் நீங்க வாங்க ஆசை மச்சானே, கண்ணே கலங்காம பாத்துக்கோங்க நேச மச்சானே.
எல்லாம் ரெடியா? அடியே அவானசி வீதியில தேரோடும் பாதையில தேவாலய பார்த்தேன் அடி ரங்கோரத்தினமே, உன்னை தெய்வம் போல பார்த்துக்கிறேன் பொன்னோரத்தினமே.
செட்டிபாளையம் ஊருக்குள்ள ஆட்டம் பார்க்க வந்தவளு ஆட்டம் போல பார்த்தேன் நடி தங்கோர தினமே, உன்னை அப்படியே ஏத்துக்குவேன் பொண்ணு தினமே.
செட்டிபாளையம் ஊருக்குள்ள கும்மியாட்டம் ஆடையில உங்களை நானும் பார்த்தேனுங்கோ ஆசை மச்சானே, என்ன அப்படியே ஏத்துக்கோங்க நேச மச்சானே.
செட்டிபாளையம் பகுதியிலே இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கும் வாலிப பெண்களுக்கும் ஆடிக்காரும் வேண்டாம், எனக்கு RX பைக்கும் வேண்டாம், நல்ல மாப்பிள்ளை கிடைத்தாலே போதும் என்று சொல்லக்கூடிய வகையில மாப்பிள்ளையும் அதே போல நல்ல பெண்கள் வாலிபர்களுக்கு அமைய வேண்டும். திருமணங்கள் எல்லாம் செட்டிபாளையம் மாகாளியம்மன் அருளால் சிறப்புற நடைபெற வேண்டும் என்று ஒரு அற்புதமான ஒரு பாடல் எங்கள் மாணவிகள் பாடினார்கள்.